பிரியாணி செய்கிறதே ஒரு ஈஸியான வேலை தான். அதுவும் ப்ரெஷர் குக்கரில் சிக்கன் பிரியாணி செய்கிறது அதை விட ரொம்ப ரொம்ப ஈஸி. இது பேச்சுலர்ஸ்க்காகவே முக்கியமாக செய்யப்பட்ட ஒரு பிரியாணின்னு கூட சொல்லலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அரிசியை ஊற வச்சிடலாம். நான் இந்த சைஸ் டம்ளரில் 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதை தாராளமாக 4லேருந்து 5 பேர் சாப்பிட்லாம். இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஹாஃப் அன் ஹவருக்கு ஊற வச்சுக்கலாம். இப்போது நான் இங்கே ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். இதை மஞ்சத்தூள் போட்டு நல்லா 3லேருந்து 4 தடவை கழுவி எடுத்துக்கலாம். நம்ம சிக்கன் மேரினேஷன் பண்ணுறதுக்கு ஃப்ரைட் ஆனியன்ஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். அந்த ஃப்ரைட் ஆனியனுக்காக நான் இங்கே ஒரு சைஸ் பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும், அதே நேரத்தில் கருகிரவும் கூடாது. இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை நம்ம எடுத்துக்கலாம். பூண்டு உரிக்கிறதுக்கு நிறையா பேர் கஷ்டப்படுவீங்க. இது ஒரு ஈஸியான டிப்பு. பூண்டோட பல்லை எடுத்து அதை இப்படி நேராக குறுக்கால நறுக்கிட்டு அதுக்கப்புறம் தோலை எடுத்தோன்னா அது ஈஸியாக நறுக்க வந்துடும். இப்போது சிக்கனை நல்லா மேரினேட் பண்ணிக்கலாம். நான் இங்கே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் மஞ்சள் சீரகத்தூள் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கணும். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம டீப் ஃப்ரை பண்ணி ஆற வச்ச ஆனியனை சேர்த்துக்கலாம். அப்புறம் நான் ஹாஃப் லெமனை ஸ்குவீஸ் பண்ணிக்கிறேன். இப்போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 ஸ்பூன் கெட்டி தயிர் இருக்குல்ல அதை ஆட் பண்ணிக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். உப்பு திருப்பி பின்னாடி நம்ம ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு நம்ம ஊற வச்சுக்கலாம். குக்கர் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்க்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் சேர்க்கணும்.
எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் 2 பச்சை மிளகாவை நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா நல்லா வதங்கட்டும். இப்போது 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் சாப் பண்ணி அதையும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் ஃபாஸ்ட்டாக வதங்கிறதுக்கு நான் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். பிரியாணி ஸ்பைசஸில் பட்டை, கிராம்பு, ஸ்டார் பூ, அப்புறம் கொஞ்சம் பிரிஞ்சி இலை, இது நாலும் சேர்த்துருக்கேன். ஒன்று ஒன்றா வதங்க வதங்க தான் அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ஸை நம்ம ஆட் பண்ணணும். அவசரப்பட்டு எல்லாத்தையும் ஒன்றா ஆட் பண்ணோன்னா டேஸ்ட் ஒழுங்காக வராது. இப்போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் அடிப்பிடிக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பழுத்த தக்காளியை 3 தக்காளி நான் அதில் சேர்த்துக்கிறேன். இந்த அளவு எல்லாமே 3 டம்ளர் அரிசிக்கு கரெக்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலாக்காக நம்ம இங்கே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதை 2 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இப்போது நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடி பிடிக்க விடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நம்ம அரிசி ஆல்ரெடி ஊற வச்சதால் 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். நம்ம 3 டம்ளர் அரிசி போட்டதுனால 4.5 டம்ளர் தண்ணி இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது மசாலா, தண்ணி, சிக்கன் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு தடவை கிளறி விட்டுக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. நம்ம டேஸ்ட் பண்ணுறப்போ உப்பு எக்ஸ்ட்ரா இருக்கணும். அப்போ தான் நம்ம ரைஸ் போடுறப்ப கரெக்டாக இருக்கும். மூடி போயிட்டு சிக்கனை வேக வச்சுக்கலாம். சிக்கன் 50% குக் ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போ ரைஸை சேர்க்கலாம்.
ரைஸை சேர்க்குறப்போ கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் கம்ப்ளீட்டாக ரைஸை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் தண்ணியோடு ஆட் பண்ணிட்டீங்கன்னா சாதம் குழஞ்சிரும். ஸோ பிரியாணி கரெக்டாக வராது. இப்போது ரைஸ் எல்லாம் கீழே போய் தங்கியிருக்கும். ஸோ எல்லாத்தையும் ஒரு தடவை கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அடுத்த 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான பிரியாணி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக சீரக சம்பா அரிசியில், அதுவும் ஹோட்டலில் கிடைக்கிற அதே டேஸ்ட் போலவே இருக்கும். இதை நீங்கள் மஷ்ரூம், மட்டன், ப்ரான்ஸ், வெஜிடபிள்ஸுன்னு எதில் வேணால் செஞ்சு பார்க்கலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக வரும். நான் சொன்ன அதே ப்ரொசீஜரில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி பர்ஃபெக்டான பிரியாணி கிடைக்கும். இதில் முக்கியமான டிப் என்னென்னா, நீங்கள் பிரியாணிக்கு சிக்கன் வாங்குறப்போ ஸ்கின்னோட வாங்கணும். அப்போ தான் அந்த ஸ்கின்னில் இருக்க ஃபேட்டெல்லாம் பிரியாணியில் இறங்கி டேஸ்ட் ரொம்பவே நல்லா வரும். இதை ரைத்தாவோட வச்சு சர்வ் பண்ணுறப்போ டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிரியாணி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.